திருப்பூர் தெற்கு மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி கணியூர் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு இல பத்மநாதன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி, மடத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமகிருஷ்ணன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சாகுல் ஹமீது, மாவட்ட பொருளாளர் முபாரக் ஆகியோர் கலந்து கொண்டு நடைபெற்ற இந்த மாபெரும் மருத்துவ முகாம் மாவட்ட சுகாதார அலுவலர் ஜெயந்தி, வட்டார மருத்துவ அலுவலர் அம்பிகை அவர்களது தலைமையிலான மருத்துவ குழுவினர் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, நீரிழிவு நோய் சிறப்பு மருத்துவம், இதயம், சிறுநீரகம், குடல், எலும்பு, நரம்பியல், தோல், காது மூக்கு தொண்டை, மகப்பேறு, பல், கண் மருத்துவம் சார்ந்த சிகிச்சை முறைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமிற்கான ஏற்பாட்டினை சுகாதார ஆய்வாளர்கள் பொன்னாண்டவர், விவேகானந்தன், பால்பாண்டி, தாமரைக்கண்ணன், தங்கபாண்டி, கவின் ராஜ், ஜெகதீஸ் பெருமாள், வாசிமலை மற்றும் மருத்துவ குழுவினர் செய்திருந்தனர். நிகழ்வில் கிளை செயலாளர், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.